ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவின் இறுதி கால பிரிவில் அவர்களை பாதுகாத்து வந்த அபூ தாலிப் அவர்களும் அவர்கள் மனைவி ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒன்றன் பின் ஒன்றாக மரணித்து விடுகிறார்கள். அவர்கள் இருவரும் இருந்ததன் காரணமாகத்தான் குறைஷிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகுவதற்கு ஓரளவு பயந்தார்கள். அவர்கள் இருவரும் மரணித்ததன் பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக அவர்கள் தாக்க துவங்கினார், நேரடியாகவே தாக்க துவங்கினார்கள். அதில் ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது அறுத்து போட்ட ஒட்டகையின் குடல்களையும் அதனுடைய மோசமான பகுதிகளையும் கொண்டு வந்து அவருடைய கழுத்திலே போட்டு விட்டார்கள், தலையில் கொட்டினார்கள். அப்போதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் செய்யவில்லை. இதனை கேள்விப்பட்ட அவருடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அங்கே வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பில் போடப்பட்டிருந்த அழுக்குகளை நீக்கி அவர்களை அழைத்து செல்ல முற்பட்டார்கள். அப்போது அவர்களுக்கு அழுகையும் கூட வந்தது. அவர்களை பார்த்து அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா தஹ்சனி யா புனையத்தி ஃபைன் அல்லாஹ மானிஉன் அபாக்கி, என்னுடைய அருமை மகளே, என்னை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் உன்னுடைய தந்தையை பாதுகாப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எங்களுக்கு இது எதனை காட்டுகின்றது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா நேரடியாக பாதுகாக்கிறான் என்பதை விடவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமந்த தூதை அழகாக சுமந்து செல்வதற்கு உலக காரணங்களையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தான். அவருடைய மனைவி ஹதீஜா ஒரு பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதன் காரணமாகவும், அபூ தாலிப் அந்த கோத்திரத்தின் தலைவர், பனு ஹாஷிம் கோத்திரத்தின் தலைவர் என்பதன் காரணமாகவும் அடுத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்க பயந்தார்கள். ஆனால் அவர்கள் இருவரும் மரணித்ததன் பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக தாக்குவதற்கும் அவர்கள் முனைந்தார்கள் என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சி காட்டுகின்றது. அதன் விளைவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க முன்வந்ததனையும் இங்கே நாங்கள் காணுகின்றோம். அல்லாஹு தாலா எப்போதும் தன்னுடைய தூதை கொண்டு செல்கின்ற தூதர்களை கூட இத்தகைய சோதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் உட்படுகின்ற நிலைமையைத்தான் அல்லாஹு தாலா உலகத்திலே ஆக்கி வைத்திருக்கின்றான். இது அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடாக இருக்கிறது. இந்த வகையில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட லா தஹ்சனி யா புனையத்தி, என்னுடைய அருமை மகளே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் உங்களுடைய தந்தையை காப்பாற்றுவான் என்று ஆறுதல் கூறுகின்ற நிலையை நாங்கள் காணுகின்றோம். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு பெற்றது உலக ரீதியான ஏற்பாடுகளின் ஊடாகவும் தான் என்ற உண்மையைத்தான் இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு காட்டுகின்றது.